Hi friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி வந்து ஃபாத்திமா சமையலில் மஞ்சள் தண்ணி, அதாவது ரொம்ப ட்ரெடிஷ்னலானது, ரொம்ப ஈஸியாக நம்ம செய்ய போகிறோம். சிக்கன் மஞ்சள் தண்ணி, அதாவது சூப்புன்னு சொல்லிக்கலாம். இப்போ வந்து அதுக்கு வந்து நான் ஒரு கால் கிலோ சிக்கன் அதில் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஆப்பம் தோசைக்கு இதுக்கெல்லாம் ஊற்றி இந்தி இடியாப்பத்துக்கெலாம் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நல்லா சிக்கனை கழுவி எடுத்துட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு நம்ம இது டைரெக்டாக குக்கர்லேயும் வேக வைக்கலாம், நம்ம டைரெக்டாகவும் வேக வைக்கலாம். அதில் கொஞ்சம் ஆயில் விட்டு அதில் ஜீரகம் கொஞ்சம் பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, பட்டை, கிராம்பு ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு துண்டு ரெண்டு மூணு ஏல கிராம்பு, ஏலக்காய் போடக்கூடாது, இது மட்டும் போட்டுக்கோங்க. இதோட ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பட்டையும் போட்டு நல்லா அது வெடித்ததும் ஒரு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு அரை வெங்காயம் போட்டுக்கலாம் ஒரு கால் கிலோ சிக்கனுக்கு. போட்டு அதையும் வதக்கிக்கோங்க. பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி போடுறதில்ல, வேணும்னா நீங்கள் தட்டி ஒரு துண்டு போடலாம். ஒரு இன்ச் நீளத்துக்கு தட்டி போட்டுக்கோங்க. இஞ்சி போட சேர்க்கணுன்னு இருந்தால். அப்புறம் அது நம்ம எடுத்துடலாம், வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் போட்டு இதை கொஞ்சம் வதக்குங்க. ரொம்ப செவக்கம்லாம் வதக்க வேண்டாம், இந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். அதில் இப்போ நம்ம அரிசி களைஞ்சிட்டு கழனி அந்த அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுக்கணும். அந்த தண்ணி ஊற்றினாக்கா இதுக்கு ஒரு தனி டேஸ்ட்டு வரும், திக்னஸும் வரும், நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அந்த தண்ணியை இப்போ சிக்கனை போட்டுடலாம். இப்போ சிக்கனையும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு அதையும் போட்டு நல்லா அந்த தண்ணி சிக்கனில் உள்ள தண்ணி வற்றுற வரைக்கும் எண்ணெயிலே கிண்டுங்க. கிண்டிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் போதும். நம்ம கலர் மஞ்சள் கலரில் இருக்கும், அதனால் ஒரு அரை ஸ்பூன் போட்டாலே அது நல்லா கலருக்கு வந்துடும். அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா உப்பு, அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு நம்ம கழனி அரிசியை கழுவிட்டு முதல்ல கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சு கழுவாமல் லைட்டாக அப்படி சுற்றி விட்டு க கீழே ஊற்றிடுங்க. ரெண்டாவது தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு கழுவிக்கோங்க. இதில் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அது ஒரே ஒரு பச்சை மிளகா போடுங்க, ரொம்ப வேண்டாம். ஒரு தக்காளி அதையும் இந்த புளிப்பு சுவைக்காக ஒரு தக்காளி தக்காளி சேர்க்க மாட்டாங்க, ஆனால் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். அதுக்காக ஒரு தக்க ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து கிண்டிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம அரிசி கழுவி வச்சுருக்க அந்த கழனியை ஊற்றிடணும். இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி நிறையவே நம்ம ஊற்றிக்கணும். பாருங்கள், நல்லா மஞ்சள் கலருக்கு வந்துருச்சு. நான் அரை ஸ்பூன் தான் போட்டேன் மஞ்சத்தூள், மஞ்சளாக வந்துருச்சு. நல்லா தண்ணி விட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா குக்கர் விசில் விட்டு நல்லா விசில் விட்டுருங்க. நல்லா சிக்கன் வெந்தால் தான் அந்த சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் நாலு விசில் விடலாம். பாருங்கள், நான் எவ்வளோ கலராக எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதில் போட்டு குக்கரை போட்டுருங்க. விசில் போட்டுட்டேன்னா நீங்கள் தனியாக வேக வச்சாலும் வேக வச்சுக்கலாம். அது வந்து தனியாக வெந்தால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இது அப்புறம் நம்ம ஊற்றி பரிமாற வேண்டியது தான். உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இதுலேயும் நம்ம மெ முழு மிளகு போட்டும் தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். இல்லை அது வேணான்னா அப்பப்போ தேவையான அளவுக்கு பெப்பர் பெப்பர் பவுட்ரு போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். குடிக்கிறதும் சரி, ஆப்பம் தோசை இதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணால் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். பாய்.